Udaiyar இரண்டாம் பாகம் அத்தியாயம் எழுபத்தி ஏழு. சேனாதிபதி கிருஷ்ணராமனான பிரம்மராயரின் மகன் அருள்மொழி பட்டன் தஞ்சைக்குள் நுழைந்தபோது நகரம் மிக பரபரப்பாக இருந்தது. தஞ்சை புறம்படிக்கு வெளியே அரைக்காத்த தொலைவில் கைது செய்யப்பட்ட சாளுக்கிய வீரர்கள் வெகு நாட்கள் திருவொற்றியூரில் குடிவைக்கப்பட்டு பதமாக்கப்பட்டு தஞ்சையை நோக்கி வருகிறார்கள் என்று தகவல் தரப்பட்டது. அருண்மொழி பட்டன் அவர்களை பார்க்க விரும்பினான். குதிரையை முன்னும் பின்னும் அலையவிட்டு யோசித்தான். சட்டென்று திரும்பி தஞ்சை உள்ளாலை நோக்கி வேகமாக போனான். அவனை தொடர்ந்து அவனது மெய்க்காவல் படை போயிற்று. நான்கு குதிரைகள் ஒரு சேர வேகமாய் தஞ்சைக்குள் நுழைவது பார்த்து வீரர்கள் மெல்லியதாய் பரபரப்பானார்கள். யாரது என்று கேட்டார்கள். அருண்மொழி என்று பதில் வர புன்னகை செய்தார்கள். வந்துவிட்டாரா, இனி கொண்டாட்டம்தான் என்றார்கள். அருண்மொழி வீடு நோக்கி குதிரையை செலுத்தினான். அப்பாவின் அரண்மனை வாசலில் நிறுத்தினான். கீழே இறங்கினான். அப்பா திண்ணையில் அதிகாரிகளோடு உட்கார்ந்திருப்பதை பார்த்தான். படிகளில் தாவி ஏறினான். ஓடிப்போய் அப்பாவின் பாதத்தில் சிரம்பதிய வைத்து நலமா என்று புன்னகையை தவழ கேட்டான். பிரம்மராயருக்கு பிள்ளையை பார்க்க ஆனந்தமாக இருந்தது. முகம் வெயிலினால் கருத்து போயிருந்தாலும் மிகுந்த களையோடு மகன் இருப்பதை அவரால் உணர முடிந்தது. மெய்க்காவலரில் ஒருவன் பெரிய மரப்பெட்டியை கொண்டு வர அந்த மரப்பெட்டியை வாங்கி திண்ணையில் வைத்து திறந்து அதிலிருந்த உள்ளங்கை அளவிற்கு ஒரு சாலிகிராமம் எடுத்து அப்பாவிடம் நீட்டினான். அந்த கருப்பு சாலிகிராமம் ஒரு மாம்பழம் அளவிற்கு பெரிதாக இருந்தது. நல்ல கனமாக இருந்தது. சாலிகிராமம் முழுதும் தங்கத் துகில்கள் மினுமினுத்தன. வெள்ளையாய் ஒரு ஒற்றை கோடு பூணல் போல குறுக்கே போயிருந்தது. பிரம்மராயர் அந்த சாலிகிராமத்தை வியப்போடு பார்த்தார். கண்களில் ஒற்றிக்கொண்டார். தலையில் வைத்து கொண்டார். அபூர்வம் அபூர்வம் என்றார். அதனால்தான் உங்களுக்காக எடுத்து வந்தேன். எங்கு கிடைத்தது? சேர தேசத்தில் நான் படையெடுத்த போது நம்பூதிரியின் வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டது. பூஜையற்று இருந்தது.
இது தெரிந்தவுடன் நான் போய் கையகப்படுத்தி கொண்டு வந்தேன். தினமும் காலையில் நான் பூஜை செய்து வந்தேன். இனி இதை பூஜிப்பது உங்கள் பொறுப்பு. பிரம்மராயர் எழுந்து கண்ணில் ஒற்றிக்கொண்டு உள்ளே திரும்பி குரல் கொடுத்தார். அவர் மனைவி வெளியே வர அப்பாவையும் அம்மாவையும் நிற்க வைத்து அதிகாரிகள் முன்னிலையில் அருள்மொழி பட்டன் விழுந்து வணங்கினான். அவர்கள் மூவரும் வீட்டுக்குள் போனார்கள். அவர்களுக்கு பின்னே வேறு யாரும் போகவில்லை. நேரே பூஜை அறையை அடைந்து அங்குள்ள ஜன்னல்களை அம்மா திறக்க அருள்மொழி பட்டனின் அப்பாவான பிரம்மராயர் அதை ஒரு மரப்பீடத்தின் மீது வைத்தார். கூடையில் உள்ள துளசிகளை எடுத்து அதன் மீது போட்டார். கிண்டியிலிருந்து ஜலம் எடுத்து அதன் மீது ஊற்றினார். மறுபடியும் இடம் பெயர்த்து வேறொரு இடத்தில் உட்கார வைத்து அதை சுற்றி சிறிய பட்டு துணியை சாத்தினார். சந்தன குங்குமம் இட்டார். இரும், வந்து உபசரிக்கிறேன் என்று கை கூப்பினார். திரும்பி மகனை பார்த்து இறுக தழுவிக்கொண்டார். பிள்ளையும் அப்பாவை இறுக தழுவிக்கொண்டது. அம்மா சந்தோஷப்பட்டாள். எப்படி அப்பா இருக்கிறது தஞ்சை? வரும்போது பார்க்கவில்லையா? மிக்க கொதிப்பாக இருக்கிறதே. ஆமாம், இப்பொழுதே கொதிக்க ஆரம்பித்து விட்டது. இனி பதினாறாயிரம் பேர் உள்ளே வந்தால் என்ன ஆகும் என்பது எனக்கு தெரியவில்லை. இதை கேள்விப்பட்டுதானப்பா நான் இங்கு வந்துவிட்டேன். நீ வந்த வரையில் நல்லது. எனக்கு ஏதேனும் உத்தரவுகள் இருக்கிறதா தந்தையே? இருக்கிறது அருண்மொழி. முதலில் ராஜேந்திரன் இங்கு வரப்போகிறான் என்பதை புரிந்து கொள். பதினாறாயிரம் வீரர்கள் உள்ளே வரும்போது அவர்கள் வெளியேறாமல் தடுப்பதற்கு தான் முதலில் நாம் ஏற்பாடுகள் செய்தாக வேண்டும். தஞ்சையின் எல்லைகளை முதலில் சுற்றிப்பார். யார் யார் எங்கிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள். எந்த இடத்தில் யார் யார் முறை மாற்றி இருக்கிறார்கள் என்கிற விஷயத்தையும் மனதில் பதிய வைத்துக் கொள். பதினாறாயிரம் வீரர்கள் தங்க வைக்கப்படும் இந்த இடத்தையும் மேற்பார்வையிடு. அவர்கள் வசதி இருக்கிறதா என்று பார். இல்லையெனில் கூடுதலாக செய்து கொடு.
கலவரம் எதிர்பார்க்கிறீர்களா தந்தையே? தோற்று போனவர்கள் நொந்து போனவர்கள் உள்ளே நுழைந்து தஞ்சையின் வளத்தை பார்த்தவுடன் கலவரம் அடையலாம். ஆரம்பத்தில் பிரச்சனைகள் நிச்சயம் இருக்கும். மெல்ல மெல்ல நாம் உபசரிப்பதில் இந்த வேலையில் உயர்வு தெரிந்த பிறகு அவர்கள் அமைதியாக கூடும். எல்லாம் சரியாக இருக்கிறது என்று நிம்மதியடையாமல் ஒரு யுத்த களத்தில் இருப்பது போன்று பரபரப்பிலும் கண்காணிப்பிலும் நாம் இருக்க வேண்டும். உடனே கிளம்புகிறேன் தந்தையே. அவன் மறுபடியும் வாயில் நோக்கி போக முயற்சிக்க, வந்த பிள்ளை ஒன்றும் சாப்பிடாமல் ஓடுகிறதே, இது என் என்ன வீட்டிற்கு வந்தால் ஓய்வெடுத்து கொண்டுதானே வேலைக்கு போவார்கள். மனைவி வேகமாக பேசினாள். இல்லை, அவனை தடுக்காதே, ஏதேனும் கொடுக்க விரும்பினால் உடனே கொடு, பிரம்மராயர் கட்டளையிட்டார். அம்மா, மோர் சாதம் கரைத்து கொடுங்கள் போதும், பிள்ளை மிருதுவான குரலில் கேட்டது. அம்மாவுக்கு அந்த வீட்டு ஆண்களின் வேகமும் பொறுப்பும் தெரியும். எனவே எந்த பதிலும் பேசாமல் ஒரு கற்சட்டியில் சாதம் போட்டு மோர் ஊற்றி அழுத்தி பிசிந்து மிளகு பொடி தூவி நசுக்கிய இஞ்சி தூ துணுக்குகளை மேலே தூவி பெரட்டி அவன் கையில் போட அவன் வாங்கி உண்டான். இன்னொரு கை போட அதுவும் சாப்பிட்டான். ஐந்து கைகள் மோர் சாதம் சாப்பிட்ட பிறகு சின்னதாய் ஏப்பம் வந்தது. குழந்தை அம்மாவை பார்த்து சிரித்தான். அம்மா நீர் சொம்பு எடுத்து வந்தாள். அவனை கற்சட்டியில் கை நீட்ட சொன்னாள். கழுவினாள். கற்சட்டியில் இன்னும் ஒரு பிடி சோறு இருந்தது. கற்சட்டியை தூக்கி அவனுக்கு அப்படியே திருஷ்டி சுற்றினாள். இடதும் வலதுமாக மூன்று முறை சுற்றி சுற்றி கொல்லைப்புறம் எடுத்துக்கொண்டு போனாள். ஒரு பாறையில் கற்சட்டியை போட்டு வேகமாக தாக்க சடேரென்று கற்சட்டி உடைந்தது. நாலா பக்கமும் எகிரி பறந்தது. ஒரு பருக்கை கூட அந்த பாறை மீது படாமல் அத்தனையும் வெளியேறி கிடந்தது. அப்பா, எத்தனை திருஷ்டி என்று தாய் அலுத்து கொண்டாள். திரும்பி வந்தாள். அதற்குள் உடம்பெல்லாம் ஈரத்துண்டால் துடைத்து தலைவாரி நெற்றிக்கு இட்டு வாசனை சந்தனத்தையும் புனுகையும் கலந்து பூசி அவன் தயாராக இருந்தான்.
உடைகளையும் மாற்றிக்கொள் என்று அப்பா கட்டளையிட மரத்தட்டில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த புதிய வேட்டியை எடுத்து இடுப்பில் சுற்றி கொண்டு பஞ்சகச்சமாக கட்டி மேலே புதிய துண்டை சுற்றி கட்டி கொண்டான். அதன் மீது உடைவாள் கோர்த்த தர்ப்பை கயிற்றை கட்டி கொண்டான். மேலே அங்கவஸ்திரம் போட்டுக்கொண்டான். நிலை கண்ணாடி முன் நின்று பார்த்து கொண்டு பின் கட்டிலிருந்து கூடத்திற்கு வந்து, கூடத்திலிருந்து வெளியே ரேழிக்கு வந்து, ரேழியிலிருந்து திண்ணைக்கு வந்து நின்று கொண்டான். பளிச்சென்று முகம் மாறி அழகாக இருக்கின்ற தலைவரை பார்த்து மெய்க்காவல் படை சிரித்தது. அடடா என்று வியந்தது. நீங்கள் உடை மாற்றிக் கொள்ளவில்லையா என்று அவன் கேட்க, மெல்ல மாற்றிக்கொள்ளலாம், இப்பொழுது நாம் எங்கு போகிறோம் என்று அந்த வயதானவன் கேட்டான். மூவருமே எனக்கு துணை வர வேண்டிய அவசியம் இல்லை. இது தஞ்சைதானே, யாரேனும் ஒருவர் வந்தால் போரும். மற்ற இருவரும் நமது வீட்டில் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். அம்மாவிடம் கேட்டு புதிய துணிகள் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று வேகமாக பின்னால் திரும்ப அம்மா அருகிலேயே இருந்தாள். சாப்பிட்ட பொழுது அந்த மூன்று வீரர்களுமே தங்களுக்குள் பேசி மூவருமே போக தயாராக இருந்தார்கள். இருப்பதில் வயசான கிழவனை அவன் தேர்ந்தெடுத்து கொண்டான். நீர் என்னோடு வாரும், ஏனெனில் நாம் போகும் விஷயம் முக்கியமானது. மற்ற இருவரும் குளித்து உடைமாற்றி ஓய்வெடுத்து கொண்டிருக்கட்டும். நாம் மறுபடி இங்குதான் வருவோம், சில நாட்கள் இங்குதான் தங்குவோம் என்று அவர்களிடம் பேசினான். வயசாளி குதிரையின் மீது தாவியேற அவர்கள் இருவரும் பிரம்மராயரிடம் விடை பெற்று கொண்டு மெல்ல தெற்கு நோக்கி போனார்கள். அரண்மனையில் இருந்து ஒரு சின்ன விரட்டலில் கோயிலுக்கு வந்துவிட்டார்கள். சவுக்கு கட்டையை தடுப்பு போட்டு மூங்கில் கதவைகள் அமைத்து கோயில் கட்டப்படும் இடத்தை பாதுகாப்பாக வைத்திருந்தார்கள். மூங்கில் கதவுகள் அருண்மொழி பட்டனை பார்த்ததும் திறந்தன. எக்காளம் ஊத ஒரு வீரன் முற்பட்ட போது சட்டென்று அருண்மொழி பட்டன் கையசைத்து தடுத்தான். அந்த பெரிய திடலுக்குள் நுழைந்தான். கோயில் கட்டப்பட இருக்கும் திடலை நான்கு மூலைகளிலும் கொட்டகை கட்டப்பட்டு அங்கு யானைகள் நிற்க வைக்கப்பட்டிருந்தன. உள்ளுக்குள்ளே நான்கு யானைகள் நிற்க இன்னும் நான்கு யானைகள் கோயிலுக்கான எல்லையில் நடந்து கொண்டிருந்தன.
இது ஒரு வழக்கம். பெரிய யானையை நடக்கவிட்டு எல்லையை உறுதி செய்வது ஒரு பழக்கம். அப்படி யானை நடந்த இடத்தில் புல் முளைக்காது. எல்லைகள் தெள்ளத் தெளிவாக தெரியும். எந்த சந்தேகமும் வராது. அருள்மொழி பட்டன் குதிரையை திடலுக்குள் செலுத்தினான். மிக நீண்ட செவ்வகமாக இருந்த அந்த திடலுக்குள் கருவறை எங்கே வரப்போகிறது என்பதை கல்லிட்டு காட்டினார்கள். அதை தனியாக எல்லைகளாக வகுத்திருந்தார்கள். அந்த கருவறையோடு பார்க்கும் பொழுது கோயில் எவ்வளவு பெரிது என்பது புரிந்தது. கருவறை அருகே பெரிய திரை சீலையில் கோயில் படம் வரையப்பட்டிருந்தது. குதிரையை வேகமாக அங்கு செலுத்த காவலாளியும் குதிரையை அங்கு வேகமாக செலுத்தி கொண்டு வந்தான். இருவரும் கீழே இறங்கி அந்த கருவறைக்கு முன்பு கை கூப்பினார்கள். திரும்ப திரை சீலைக்கு வணக்கம் சொன்னார்கள். அருகே போய் பார்த்தார்கள். வியந்து நின்றார்கள். அந்த கோயிலுக்கு கீழே மனித உருவமும் யானை உருவமும் வரையப்பட்டிருந்தன. ஒன்றின் மீது ஒன்று அடுக்கினால் பனிரெண்டு யானை உயரம் வரும் போல தெரிந்தது. இவ்வளவு உயரமாக ஒரு கோவில் கட்ட முடியுமா என்று சந்தேகம் வந்தது. கல் எப்படி மேலே போகும்? கீழே கல், மேலே சுதையாக இருக்குமா? சிறிய செங்கலாக இருக்குமா? அல்லது சின்னஞ்சிறிய கற்களை மேலே கயிறு கட்டி அனுப்புவார்களா? நந்தியின் எடை குறிப்பிடப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு குட்டி யானையின் எடையாக அந்த நந்தி இருந்தது. ஆக ஒரே கல்லாய் இவ்வளவு பெரிய நந்தி போக வேண்டுமெனில் விமானத்தின் வலுவு எவ்வளவு பலமாக இருக்க வேண்டும். செங்கலால் கோயில் கட்டினால் அங்கே கருங்கல்லால் நந்தி வைக்க முடியாது. ஒன்றல்ல இரண்டல்ல, எட்டு நந்திகள் அங்கு உட்கார வேண்டும் என்றால் அதன் தளம் எவ்வளவு பலமாக இருக்க வேண்டும். ஒன்றும் புரியாமல் அருள்மொழி பட்டன் திகைத்தான். திரும்பி கிழவரை பார்த்தான். கிழவர் அவனையே பார்த்து கொண்டிருந்தார். இது சாத்தியமா அருள்மொழி பட்டரே? இது நல்ல விதமாக முடியுமா? எனக்கு கவலையாக இருக்கிறது. அடிக்குரலில் வந்து கேட்டார். முடியும் முடியும் கோபாலரே. முடியாத எந்த விஷயத்தையும் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் துவங்க மாட்டார்.
ஐயா, நான் யாதவன். மாடுகளோடும் தாம்பு கயிர்களோடும் எனக்கு பழக்கம் உண்டு. சிறு வயதிலேயே கயிற்றை கையில் கொடுத்து மரத்தில் கட்டி இழுக்க சொல்லி உள்ளங்கையில் உரமேற்றுவார்கள். கன்றுகளின் தாம்பு கயிற்றை கையில் கொடுத்துவிட்டு கன்றை விரட்டுவார்கள். இழுத்து நிறுத்த முடிகிறதா என்று பார்ப்பார்கள். உள்ளங்கையெல்லாம் உரிந்து முரட்டு கைகளாக மாற வேண்டும் என்று சிறு வயது முதற்கொண்டே எங்களுக்கு பலம் ஏற்றுவார்கள். ஆனால் ஒரு குட்டி யானையின் எடையளவுக்கு இருக்கிற இந்த நந்தி மேலே கயிற்றை கட்டி இழுக்கப்பட வேண்டும் என்றால் என்ன கயிறு உபயோகப்படுத்தப்படும்? எப்படி இழுக்கப்படும்? எத்தனை பேர் இழுப்பார்கள்? அந்த உள்ளங்கைகள் என்னவாகும் என்று எனக்கு புரியவில்லை. என்னை விட கயிறு கட்டி வலுவாக இழுக்கின்ற நூறு பேர் இருந்தால்தான் இதில் ஒரு நந்தி மேலே போக முடியும். ஒருவேளை தவறாக சொல்வதற்கு மன்னிக்கவும். அறுந்து விழுந்தால், கீழே விழுந்தால் நாற்பது ஐம்பது பேராவது இறப்பார்கள், நூறு பேராவது ஊனமாவார்கள். அவர் பேச அருள்மொழி ஆம் என்று தலையசைத்தான். அருள்மொழி பட்டரே, இது நம்முடைய வேலை இல்லை. இப்போதைக்கு இதில் மனது செலுத்தி திகைப்புறாமல் காவலை பற்றி யோசனை செய்வோம். கிழக்கே பலமாக இருக்கிறது, தெற்கே காவலே இல்லை, ஏற்படுத்த வேண்டும். மேற்கே என்ன நிலை? மேற்கே குளம் இருப்பதால் அங்கு நடமாட்டம் இருக்கும். வடக்கே நம்முடைய ஊர் இருக்கிறது. எனவே கிழக்கையும் தெற்கையும் காவலை சுற்றி அதிகப்படுத்தினால் போதும். பெண்களுக்கு வீடுகள் கட்டி கொடுத்திருக்கிறார்களாம், அதுவும் கிழக்கே இருக்கிறதாம். அதுவும் என்றால் பதினாறாயிரம் வீரர்கள் வந்து தங்குவதற்கான இடம், மிகப்பெரிய கொட்டகை கோயிலுக்கு வடகிழக்கே இருக்கிறது. கோவிலின் தென்கிழக்கே பெண்களுக்கு குடியிருப்புகள் கொடுத்திருக்கிறார்கள். இங்கிருந்து தெரியவில்லையே. இல்லை, அடுக்கி வைத்த சவுக்கு கட்டைகளுக்கும் மரங்களும் மறைக்கின்றன. நாம் எல்லையை பிரதட்சணமாக சுற்றி கொண்டு பிறகு கொண்ட பிறகு கிழக்கே போவோம். அவர்கள் குதிரையில் ஏறிக்கொண்டு யானை போட்ட பாதையின் வழியாக குதிரையை செலுத்தி கொண்டு எல்லைகளை தெளிவாக கவனித்துக் கொண்டார்கள். கோவில் குளத்திற்கு அருகே குடிசை கட்டி போர் வீரர்களை குடியிருக்க வைத்திருப்பதை கவனித்துக் கொண்டார்கள். இது போதாது என்று சொல்லிக் கொண்டார்கள். கோயிலை வலமாக சுற்றி அருள்மொழி பட்டன் முன்னால் போக மிகப்பெரிய பந்தலின் கீழ் குதிரை வேகமாக ஓடிற்று.
எழுபத்தி ஏழாவது அத்தியாயம் முடிவடைந்தது.